எங்க அப்பாட்ட பேசி நானே கூப்பிட்டு வரேன். ஒரு நிமிஷம் இருங்க சார். இப்போதைக்கு நீங்க அவங்க கூட போங்கப்பா. நான் நான் கூடிய சீக்கிரமே உங்களை நான் நான் வெளியே எடுத்துருவேன். அப்பா அப்பா அப்பா
யாரா தண்ணி விட்டாங்களே, யாரா தண்ணி விட்டாங்க, யாரா தண்ணி விட்டாங்க.
அப்பா
பாண்டியா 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 பாண்டியா
அப்பா தூக்கிட்டு வாங்க. அப்பா
பாண்டியா பாண்டியா. சாரி வெற்றி.
என்ன சார் சொல்றீங்க? அப்பா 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 அப்பா, எங்க போலீஸ் ஸ்டேஷன் போன மானம் போயிருமேனு இங்கேயும் உசுர விட்டுட்டீங்களப்பா. ஆமா பாருங்கப்பா, அப்பா பாருங்கப்பா, அப்பா தேவை அழுதா பாருங்கப்பா.
ஐயோ, என் மலையவே சாத்திட்டாங்களே, என் மானத்து சேரவே வெளியில தெரிஞ்சா மானமே எரிச்சிட்டு உயிரை விட்டுட்டீங்களே ஐயா, ஐயா விட்டுட்டீங்களே ஐயா.
வானம் தொட்டுபோனா மானமுள்ள சாமி, வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி, தேம்புதையா பாவம் தேவர்களின் பூமி. பட்டத்துக்கு வேறு சிற்றரசன் யாரு, தங்கத்துக்கு வேறு மாற்று உண்டா கூறு. திருந்தாம போச்சே ஊரு சனந்தா, தத்தளிச்சி வாடுதையா ஏழையினந்தா. போற்றி பாடடி பொன்னே, தேவர் காலடி மண்ணே.
கூட்டத்தை கூட்டிருக்க. என்ன?